வணக்கம், welcome to the Arduino introduction course. இந்த கோர்ஸில் நாங்கள் Arduino use பண்ணி எப்படி எலக்ட்ரானிக்ஸ் படிக்கிறது, அதை யூஸ் பண்ணி எப்படி கண்ட்ரோல் சிஸ்டம்ஸ் டிசைன் பண்ணுறதுன்னு சொல்லி பேசிக் இன்ட்ரடக்ஷன் ஒன்றை பார்ப்போம். அதை பார்க்குறதுக்காக நாங்கள் Tinkercad அப்படின்ற சிமுலேட்டரை தான் நாங்கள் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் நாங்கள் பார்ப்போம் எப்படி Tinkercad-ஐ யூஸ் பண்ணி அதில் ஒரு அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணி எங்களோட ப்ரொஜெக்ட்ஸை அதில் செய்து பார்க்குறது அப்படின்ற இன்ட்ரடக்ஷன் வீடியோ தான் இந்த வீடியோ. ஸோ அதுக்கு போகிறதுக்கு முதல்ல நாங்கள் பார்ப்போம் என்ன மாதிரி இந்த கோர்ஸில் நாங்கள் லெசன்ஸ் ஸ்ட்ரக்சர் பண்ணியிருக்கிறோம்னு சொல்லி பார்ப்போம். ஃபஸ்ட்டாக நாங்கள் Arduino பற்றிய அறிமுகத்தை உங்களுக்கு கொடுப்போம். அந்த அறிமுகத்துக்கு பிறகு அதில் தேவைப்படுற பேசிக் எலக்ட்ரானிக்ஸ் பற்றிய ஒரு அடிப்படை விளக்கங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். ஸோ அந்த பேசிக் எலக்ட்ரானிக்ஸோடு சேர்த்து கொண்டு நாங்கள் பார்ப்போம் எப்படி ஒரு கண்ட்ரோல் சிஸ்டத்துக்கு இன்புட்ஸ் கொடுக்கறது, அவுட்புட்ஸ் எப்படி எடுத்துக்கொள்கிறது, மற்றது ஆக்சுவேட் ஆக்சுவேட்டர்ஸை எப்படி யூஸ் பண்ண போகிறோம். உதாரணத்துக்கு சொல்லுவோம்னா இருந்தால் எங்களுக்கு ஒரு மோட்டர் ஒன்றை ஆன் பண்ண தேவையான நேரத்தில் எப்படி அந்த கமாண்டை கொடுத்து மோட்டரை எங்களுக்கு தேவையான மாதிரி இயக்கி கொள்வது அப்படின்ற விளக்கத்தை நாங்கள் பார்ப்போம். அதோடு சேர்த்து சென்சர்ஸ், மனித உடம்பில் இருக்கிற மாதிரி கண், காது, அந்த மாதிரியான சென்சர்ஸ் யூஸ் பண்ணி நாங்கள் முடிவுகள் எடுக்கிற மாதிரி எங்களுக்கு ஏழும் எலக்ட்ரானிக்ஸ்லையும் சென்சர்ஸை யூஸ் பண்ணி இன்புட்ஸ் எடுத்துக்கொள்கிறதுக்கு. ஸோ அந்த மாதிரி சென்சர்ஸ் என்ன இருக்குது, அந்த மாதிரி சென்சர்ஸை யூஸ் பண்ணி எப்படி நாங்கள் எங்களோட வேலைகளை இலகுவாக்கி கொள்ளலாம் அப்படின்ற அறிமுகத்தை நாங்கள் அந்த செக்ஷனில் பார்ப்போம். அதுக்கு பிறகு நாங்கள் கடைசியாக கண்ட்ரோல் சிஸ்டம்ஸ் எப்படி டிசைன் பண்ணுறது, அதாவது இந்த இன்புட்ஸ், அவுட்புட்ஸ், கமாண்ட்ஸை எப்படி ஹேண்டில் பண்ணி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்ற விடயங்களை நாங்கள் கண்ட்ரோல் சிஸ்டத்தில் பார்ப்போம். ஸோ இந்த கோர்ஸில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ப்ரொஜெக்ட் சிலதுகளையும் செய்து கொண்டு போவோம். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரைஸ் குக்கர் ஒன்று எப்படி இயங்குது அப்படின்ற பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங் ஒன்றை விளங்கி கொண்டு அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண நாங்கள் ட்ரை பண்ணுவோம். அதாவது குக் பண்ணி கொண்டிருக்கிற நேரம் டெம்பரேச்சர் கூடி கொண்டு வரப்போகுது. ஸோ ஒரு குறிப்பிட்ட மட்டத்துக்கு பிறகு அதுக்குள்ளே இருக்கிற ப்ரெஷர் அண்ட் டெம்பரேச்சர் குறிப்பிட்ட அளவுக்கு வர நேரத்துக்கு நாங்கள் அதுக்கு கொடுக்குற ஹீட்டை கண்ட்ரோல் பண்ணுவோம். டெம்பரேச்சர் குறைஞ்சி கொண்டு வர நேரம் திரும்ப ஹீட்டை கூட்டுவோம். ஸோ அந்த மாதிரி ரைஸ் குக்கர் எப்படி இயங்குதுன்னு சொல்லி நான் ஒரு வீடியோ லிங்க் பண்ணியிருக்கிறேன். ஸோ அதை நீங்கள் இதில் சேர்த்து பார்க்கலாம். பிறகு நாங்கள் படிக்கிற நேரத்தில் இந்த ப்ராஜெக்டை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம். அதோடு சேர்த்து நாங்கள் ஒரு டெம்பரேச்சர் உங்களோட ரூமில் இல்லாட்டி உங்களோட ஸ்கூலில் இருக்கிற டெம்பரேச்சரை அளந்து அதை எப்படி இன்னொரு இடத்துக்கு டிரான்ஸ்மிட் பண்ணுறது, அதுக்கு பிறகு எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறது, அந்த டெம்பரேச்சரை யூஸ் பண்ணி ஒரு முடிவை எடுத்து எப்படி ஒரு எல்இடியால் அந்த டெம்பரேச்சர் டேட்டாவை நாங்கள் ப்ரெசென்ட் பண்ணுறது அப்படின்ற ஒரு ஐஓடி ப்ராஜெக்ட் ஒன்றையும் நாங்கள் இந்த க கோர்ஸில் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணுவோம். இப்போ நாங்கள் பார்ப்போம் எப்படி இந்த Tinkercad அப்படின்ற சிமுலேட்டரை யூஸ் பண்ணி எங்களோட வேலையை தொடங்குறதுன்னு சொல்லி. ஸோ அதுக்காக அதுக்காக நாங்கள் Tinkercad அப்படின்ற பிளாட்ஃபார்மில் எங்களுக்கு ஒரு அக்கௌண்ட் ஒன்று க்ரியேட் பண்ணிக்கொள்ளணும். ஸோ இப்போ நாங்கள் பார்ப்போம் அந்த அக்கௌண்ட் எப்படி க்ரியேட் பண்ணுறதுன்னு சொல்லி. ஸோ உங்களோட ப்ரௌசரில் நீங்கள் Tinkercad dot com அப்படின்னு சொல்லி நீங்கள் டைப் பண்ணலாம்.
Tinkercad dot com. நான் அந்த லிங்கை கீழே வீடியோட சேர்த்து லிங்க் பண்ணுறேன். ஸோ அந்த வீ வெப்சைட்டுக்கு நீங்கள் விசிட் பண்ண பிறகு பார்க்கலாம், நீங்கள் லாகின், அதுக்கு பிறகு சைன் அப் அப்படின்னு சொல்லி ரெண்டு பட்டன் இருக்குது. ஸோ ஏற்கனவே அக்கௌண்ட் இருக்கிற ஆட்கள் நீங்கள் லாகின் அப்படின்ற பட்டனை ப்ரெஸ் பண்ணி போகலாம். ஆனால் நாங்கள் முதலாவதாக எப்படி அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுறது அப்படின்னு இப்போ பார்ப்போம். முதலாவது அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுறதுக்கு நீங்கள் சைன் அப் அப்படின்ற பட்டனை ப்ரெஸ் பண்ணணும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாவது ஆப்ஷன் இருக்குது, மூணாவது ஆப்ஷன் இருக்குது ஒன் your own அப்படின்ற இடத்துல க்ரியேட் பர்சனல் அக்கௌண்ட் அப்படின்னு. ஸோ அந்த பட்டனை நாங்கள் ப்ரெஸ் பண்ணுவோம். அந்த பட்டன் ப்ரெஸ் பண்ணுற நேரத்தில் உங்களுக்கு நிறைய ஆப்ஷன் இதில் கொடுக்குறாங்க. உங்களுக்கு கூகுள் அக்கௌண்ட் வந்து ப்ரௌசர்லேயே நீங்கள் சேவ் ஆகி வச்சுருப்பீங்களா இருந்தால் நீங்கள் இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணி இலகுவாக நீங்கள் லாகின் பண்ணிக்கொள்ளலாம். ஆனால் நாங்கள் பார்ப்போம் பேசிக்காக உங்களோட இமெயில் அட்ரஸை யூஸ் பண்ணி எப்படி ஒரு அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணுறதுன்னு சொல்லி. ஸோ இந்த சைன் அப் வித் இமெயில் அப்படின்ற பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆப்ஷன் கேட்டிருக்கிறாங்க. ஸோ இதில் உங்களோட கண்ட்ரியை நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். இதில் கண்ட்ரி நீங்கள் இப்போ ஸ்ரீலங்காவில் இருப்பீங்களா இருந்தால் ஸ்ரீலங்கான்னு செலக்ட் பண்ணுங்கள். அதுக்கு பிறகு உங்களோட பர்த்டே நீங்கள் செலக்ட் பண்ணலாம். அதுக்கு பிறகு நெக்ஸ்ட் அப்படின்ற பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். இதில் நீங்கள் உங்களோட இமெயில் அட்ரஸை டைப் பண்ணணும். நீங்கள் வளமையாக பாவிக்கிற இமெயில் அட்ரஸை இதில் யூஸ் பண்ணுங்கள். நான் இதில் எந்த இமெயிலை நான் பேஸ்ட் பண்ணுறேன். ஸோ இந்த இமெயில் அட்ரஸை பேஸ்ட் பண்ண பிறகு நீங்கள் நினைவு வச்சுக்கொள்ளக்கூடிய ஒரு பாஸ்வேர்டு ஒன்றை க்ரியேட் பண்ணுங்கள். ஸோ அந்த பாஸ்வேர்டை நான் நான் நினைவு வச்சுக்கொள்ளணும். அதுக்கு பிறகு I agree அப்படின்ற இந்த பாக்ஸை செக் பண்ணிவிட்டு க்ரியேட் அக்கௌண்ட் அப்படின்ட்டு ப்ரெஸ் பண்ணுங்கள். அந்த நேரத்தில் அக்கௌண்ட் க்ரியேட்டட் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாக்ஸ் செக் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கு பிறகு நீங்கள் இதில் டன் அப்படின்றத ப்ரெஸ் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களோட பேரில் அக்கௌண்ட் வந்து க்ரியேட் ஆகி இருக்கும். ஸோ இந்த பிளாட்ஃபார்மை யூஸ் பண்ணி நீங்கள் க்ரியேட்டுன்னு சொல்லி இடத்துல ஒரு பட்டன் இருக்குது. அந்த க்ரியேட்டை ப்ரெஸ் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் three D design, circuits, code பிளாக்ஸ்ன்னு சொல்லி மூணு இருக்குது. எங்களுக்கு சர்க்கிட்ஸ் அப்படின்ற ஆப்ஷன் தான் தேவைப்படுது. ஸோ நாங்கள் சர்க்கிட்ஸ் அப்படின்ற ஆப்ஷனுக்குள்ளுக்கு போவோம். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் இப்படி தான் உங்களோட ஒர்க் ஸ்பேஸ் இருக்குது. இதில் இருக்கிற இந்த ஒயிட் ஸ்பேஸ், இதில் இருக்கிற பெரிய இடைவெளியில் நீங்கள் உங்களோட ப்ரொஜெக்டை டிசைன் பண்ணலாம். வலது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களோட ப்ரொஜெக்ட் செய்கிறதுக்கு தேவையான கம்போனன்ட்ஸ் நிறைய இதில் லிஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதில் உங்களோட கம்போனன்ட்ஸை நீங்கள் இதில் ஃபில்டர் அவுட் பண்ணி பார்க்கலாம். பேசிக் இல்லாட்டி எல்லாத்தையும் ஒரேடியாக பார்க்கணும் இருந்தால் நீங்கள் ஆல்ன்றது கொடுக்கலாம். நாங்கள் ஆனால் பேசிக்ன்றது செலக்ட் பண்ணுவோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சர்ச் பார் ஒன்று உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு தேவையான விஷயங்களை இதில் நீங்கள் சர்ச் பண்ணி பார்க்கலாம். உதாரணத்துக்கு இப்போ எங்களுக்கு தேவை பேட்டரி ஒன்று தேவையாக இருந்தால் நீங்கள் இதில் பேட்டரின்னு டைப் பண்ணிட்டீங்கன்னா இவங்களோட கம்போனன்ட் லிஸ்ட்டில் இருக்கிற எல்லா பேட்டரியும் உங்களுக்கு இதில் அவைலபிளாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதே மாதிரி எல்இடி எதுவும் உங்களுக்கு தேவையாக இருந்தால் நீங்கள் இதில் எல்இடின்னு டைப் பண்ணுவீங்களா இருந்தால் இந்த பிளாட்ஃபார்மில் இருக்கிற எல்இடி உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இந்த சர்ச் பாரை நீங்கள் உங்களுக்கு வசதிக்கு ஏற்ற மாதிரி பாவிச்சு கொள்ளலாம். இல்லாட்டி இதில் நீங்கள் இப்படி ஸ்க்ரோல் பண்ணி உங்களுக்கு தேவையான கம்போனண்ட்டை சர்ச் பண்ணி பார்க்கலாம். இதில் பேசிக்காக இருக்குமா இருந்தால். அப்படி இல்லாட்டி நீங்கள் இதில் சர்ச் பண்ணி பார்க்கலாம். ஓகே, இப்போ நாங்கள் பார்ப்போம் பேசிக்காக ஒரு பேட்டரி ஒன்றை இப்படி எல்இடியோட கனெக்ட் பண்ணுறதுன்னு சொல்லி. ஓகே, ஸோ நாங்கள் இதில் பேட்டரி ஒன்று எங்களுக்கு தேவைனால இதில் நாங்கள் பேட்டரின்னு டைப் பண்ணலாம் சர்ச் பாரில். நான் இதில் coin cell three volts battery அப்படின்றத ட்ராக் பண்ணி ட்ராப் பண்ணுறேன். நீங்கள் இதில் சும்மா இப்படி கிளிக் பண்ணிவிட்டு இதில் கொண்டு வந்து இப்படி உங்களோட ஒர்க் ஸ்பேஸில் திரும்ப கிளிக் பண்ணிங்கன்னாலும் அந்த கம்போனண்ட் உங்களோட இதுக்கு வரும். தேவைக்கு மேலதிகமான கம்போனண்ட் உங்களோட ஒர்க் ஸ்பேஸில் இருக்குமா இருந்தால் நீங்கள் அதை அழிச்சு கொள்ளணுமா இருந்தால் அதை கிளிக் பண்ணிவிட்டு உங்களோட கீபோர்டில் டிலீட் அப்படின்ற பட்டனை ப்ரெஸ் பண்ணுவீங்களா இருந்தால் டிலீட் ஆகும். ஓகே, அப்போ எங்களுக்கு தேவை ஒரு பேட்டரியோட எல்இடி கனெக்ட் பண்ணுறதுக்கு. ஸோ நாங்கள் எல்இடி ஒன்றை டைப் பண்ணி பார்ப்போம். ஸோ அதை நான் ப்ரெஸ் பண்ணிவிட்டு எங்களுக்கு தேவையான இடத்துல எல்இடி ஒன்றை கொண்டு வந்து ப்ளேஸ் பண்ணுறேன். அதோடு சேர்த்து எங்களுக்கு ஒரு ரெசிஸ்டர் தேவை. ஸோ ரெசிஸ்டர் அப்படின்னு சொல்லி நான் டைப் பண்ணுறேன். டைப் பண்ணதுல ரெசிஸ்டர் ஒன்று வருது. அதை நான் எடுத்து எங்களுக்கு தேவையான இடத்துல ப்ளேஸ் பண்ணிவிட்டு எங்களுக்கு ஒரு சர்க்கியூட் ஆன் பண்ணி ஆஃப் பண்ணுறதுக்கு வசதிக்கு ஏற்ற மாதிரி சுவிட்ச் ஒன்று தேவைனால நாங்கள் ஸ்விட்ச் அப்படின்னு சர்ச் பண்ணணும்னு சொன்னால் புஷ் பட்டன் சுவிட்சஸ் இருக்குது, ஸ்லைட் சுவிட்ச் இருக்குது. ஸோ இது நாங்கள் பிறகு டிஸ்கஸ் பண்ணுவோம் என்ன மாதிரின்னு சொல்லி. ஆனால் இப்போதைக்கு இந்த ஸ்லைட் சுவிட்ச் அப்படின்ற ஆப்ஷனை எடுங்க, எடுத்து இதில் நீங்கள் போடலாம். ஸோ இப்போ நீங்கள் இதில் இருக்கிற கம்போனன்ட்ஸை உங்களுக்கு தேவையான மாதிரி ப்ளேஸ் பண்ணலாம். இப்படி மவுஸ் யூஸ் பண்ணி உங்களுக்கு தேவையான இடங்களுக்கு இதை நீங்கள் இழுத்து கொண்டு போய் போடலாம் மவுஸை யூஸ் பண்ணி. அதோடு சேர்த்து கம்போனன்ட்ஸ் உங்களுக்கு ரொட்டேட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குமா இருந்தால் நீங்கள் இதை கிளிக் பண்ணிவிட்டு இதில் பார்த்தீங்களா இருந்தால் ரொட்டேட் அப்படின்னு சொல்லி ஒரு பட்டன் இருக்குது. அதை யூஸ் பண்ணி நீங்கள் இப்படி உங்களுக்கு தேவையான மாதிரி கிளிக் பண்ணி கிளிக் பண்ணி ரொட்டேட் பண்ணி கொள்ளலாம். ஸோ நான் இந்த ஸ்லைட் சுவிட்ச் எனக்கு வேர்ட்டிக்கலாக போடுறது வசதி இருக்கிற மாதிரி தோன்றனால ஸோ இதை நான் இப்படி வேர்ட்டிக்கலாக ரொ ரொட்டேட் பண்ணி கொள்கிறேன். ஸ்லைட் சுவிட்சுன்னு பார்த்தீங்கன்னா இதை இப்படி இந்த பக்கமாக ஸ்லைட் பண்ணுறேன்னா சர்க்கியூட் கனெக்ட் ஆகிற மாதிரி நாங்கள் கனெக்ட் பண்ணலாம். ஸோ இப்போதைக்கு நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுவோம் கனெக்ட் பண்ணுறதுக்கு வயரை யூஸ் பண்ணி. இப்போ இதில் டெர்மினல்ஸ் நிறைய இருக்குது. ஒவ்வொரு கம்போனண்ட்டுக்கும் டெர்மினல்ஸ் இருக்குது. அந்த டெர்மினல்ஸுக்கு டெர்மினலுக்கு நீங்கள் வயரை இப்படி ட்ரா பண்ணலாம். இப்போ பார்ப்போம் நாங்கள் அதை எப்படி செய்கிறதுன்னு சொல்லி. பாசிட்டிவ் டெர்மினல்லேருந்து இப்படி கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் மவுஸை இந்த மாதிரி ஒரு வயர் உங்களுக்கு டிஃபால்ட்டாக கொடுக்கப்படும். அதை நீங்கள் எவ்விடத்துல டெர்மினேட் பண்ணணுமோ, அதை கொண்டு போய் எவ்விடத்துல நீங்கள் முடிக்கணுமோ அந்த இடத்துல வச்சு மவுஸை திரும்ப கிளிக் பண்ணுவீங்களா இருந்தால் அந்த வயர் உங்களுக்கு கனெக்ட் பண்ணப்படும். இப்போ நீங்கள் ரியல் லைஃப்பில் சர்க்கியூட்டில் வயர்களை கனெக்ட் பண்ணுற மாதிரியான விஷயம் தான் நாங்கள் இதில் செய்கிறோம். இப்போ அதே மாதிரி எல்இடியில் கேத்தோட் அப்படின்ற டெர்மினல்லேருந்து ரெசிஸ்டருக்கு ஒரு டெ டெர்மினல் டூக்கு கனெக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி ரெசிஸ்டரோட மற்ற டெர்மினல்லேருந்து டெர்மினல் டூ அப்படின்ற இடத்துக்கு வயரை கனெக்ட் பண்ணுவோம். அதே மாதிரி காமன் அப்படின்ற ஸ்லைட் சுவிட்சில் காமன் டெர்மினல்லேருந்து பேட்டரியோட நெகட்டிவ் டெர்மினலுக்கு ஒரு வயரை கனெக்ட் பண்ணுவோம். உங்களுக்கு விருப்பமான மாதிரி இந்த வயர்களோட கலர்களை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கொள்ளலாம். ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு இலகுவாக இருக்கிறதுக்காக வழமையாக கத்தோட நெகட்டிவ் டெர்மினல்ஸோட கனெக்ட் பண்ணுற வயர்களுக்கு நாங்கள் டார்க் கலர்ஸ் யூஸ் பண்ணுவோம். உதாரணத்துக்கு பிளாக் மாதிரி. மற்ற விஷயங்களுக்கு நீங்கள் தேவையாக இருந்தால் ப்ளூ மாதிரி கலர்ஸ் யூஸ் பண்ணலாம். பாசிட்டிவோட கனெக்ட் பண்ணுற டெர்மினல்ஸுக்கு ரெட் கலர்ஸ் யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு விருப்பமான மாதிரி ஒரு கலர் கம்பினேஷன் நீங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். பட் ஸ்டாண்டர்டாக நெகட்டிவ் டெர்மினல்ஸோட கனெக்ட் ஆகிறதுக்கு பிளாக் யூஸ் பண்ணுவீங்களா இருந்தால் சர்க்கிட் செய்கிற நேரத்துக்கு எங்களுக்கு ஐடென்டிஃபை பண்ண ரொம்ப இலகுவாக இருக்கும். ஓகே, ஸோ இந்த சர்க்கிட் கம்ப்ளீட் பண்ண பிறகு நாங்கள் பார்ப்போம் இதை எப்படி எல்இடியை ஆன் பண்ணி பார்க்குறதுன்னு சொல்லி, இதை எப்படி சிமியூலேட் பண்ணி பார்க்குறதுன்னு பார்ப்போம். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மேலே இடத்துல பட்டன் ஒன்று இருக்குது, ஸ்டார்ட் சிமியூலேஷன் சொல்லி ஒரு பட்டன். ஸோ அதை நாங்கள் ப்ரெஸ் பண்ணுவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்றுமே நடக்கலை, எங்களுக்கு ஒரு சேஞ்சஸும் நடக்கலை. இந்த ஸ்லைட் சுவிட்சை ஆன் பண்ணி பார்ப்போம். இந்த மாதிரி இதுக்கு மேலே கொண்டு வந்து மவுஸை கிளிக் பண்ணுவீங்களா இருந்தால் இவ்விடத்துல இருந்த ஸ்லைட் சுவிட்ச் இந்த பக்கமாக தள்ளுப்பட்டு இந்த டெர்மினல் டூவும் இந்த காமன் டெர்மினலும் கனெக்ட் ஆகியிருக்கு உள்ளால. ஸோ இந்த சர்க்கிட் பார்த்தீங்கன்னா இப்போ எங்களுக்கு கம்ப்ளீட் ஆயிருச்சு. இந்த சர்க்கிட் கம்ப்ளீட் ஆகுறனால எங்களோட எல்இடி ஒர்க் பண்ணுது. ஸோ இந்த மாதிரி பேசிக்காக நீங்கள் ஒரு எல்இடி சர்க்கிட்டை நீங்கள் க்ரியேட் பண்ணி பார்க்கலாம். திரும்ப இது மேலே கிளிக் பண்ணுவீங்களா இருந்தால் எல்இடி டேர்ன் ஆஃப் ஆகுது. ஓகே, ஸோ அது அதுக்கு பிறகு நாங்கள் பார்ப்போம் இதை எப்படி நாங்கள் ப்ராக்டிக்கலாக நிறைய கம்போனன்ட்ஸோட ஒர்க் பண்ணுற நேரத்துக்கு எங்களுக்கு எல்லாத்தையுமே இப்படி எங்களுக்கு கையால் மேனுவலாக கனெக்ட் பண்ண முடியாது. ஸோ அதுக்காக நாங்கள் யூஸ் பண்ணுற ஒரு கம்போனன்ட் ஒன்று இருக்குது. அந்த கம்போனண்ட்டை பற்றி இப்போ நாங்கள் பார்ப்போம். இப்போதைக்கு நான் ஸ்டாப் சிமுலேஷன் பண்ணுறேன். ஸோ ஸ்டாப் சிமுலேஷன் பண்ணின பிறகு இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரெட் போர்டுன்னு டைப் பண்ணுங்கள். பிஆர்இஏடி போர்டு. ஸோ பிரெட் போர்டுன்னு டைப் பண்ணிங்கன்னா பெரிய பிரெட் போர்ட்ஸும் இருக்குது, ஸ்மால் பிரெட் போர்டு இருக்குது. ஸோ பிரெட் போர்ட் ஸ்மால் அப்படின்ற கம்போனண்ட்டை நான் இதில் இன்க்ளூட் பண்ணிக்கொள்கிறேன் என்னோடய ஒர்க் ஸ்பேஸில். ஸோ இந்த கம்போனண்ட் விண்டோ உங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்குமா இருந்தால் இந்த நீங்கள் அரோவை ப்ரெஸ் பண்ணி நீங்கள் ஹைட் பண்ணிக்கொள்ளலாம். இந்த கம்போனண்ட் பேனல் உங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்குமா இருந்தால் நீங்கள் இதை ஹைட் பண்ணிக்கொள்ளலாம். தேவையான நேரத்தில் திரும்ப இந்த அரோவை ப்ரெஸ் பண்ணிங்கன்னு சொன்னால் உங்களோட கம்போனண்ட் பேனல் திரும்ப உங்களுக்கு அப்பியர் ஆகும். உங்களோட ஒர்க் ஸ்பேஸில் உங்களோட கம்ப்யூட்டர் ஸ்க்ரீனில் இடம் இல்லாத மாதிரி உங்களுக்கு தோணுமா இருந்தால் நீங்கள் அதை ஹைட் பண்ணிக்கொள்ளலாம் தேவையான மாதிரி. ஓகே, ஸோ நாங்கள் பார்ப்போம் இந்த இடது பக்கத்தில் செய்த சர்க்கிட்டை எப்படி நாங்கள் அந்த பிரெட் போர்டை யூஸ் பண்ணி கனெக்ட் பண்ணுறதுன்னு சொல்லி. இது வந்து ஒரு பிளாஸ்டிக் ஆல் கவர் பண்ணப்பட்ட ஒரு இன்டர்னலி கனெக்ட் ஆகின ஒரு சர்க்கிட். மவுஸை கொண்டு வந்து நீங்கள் இது மேலே வைக்கிற நேரத்தில் இதில் உள்ளுக்கு ப உள்ளுக்கால கொப்பர் ஸ்ட்ரிப்ஸ் யூஸ் பண்ணி இந்த ஹோல்ஸ் எல்லாத்தையுமே கனெக்ட் பண்ணியிருப்பாங்க உள்ளுக்கால. அதாவது இந்த பிளாஸ்டிக்கு கீழே உள்ளுக்கால கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதில் நீங்கள் வயர்ஸ் கனெக்ட் பண்ணாமல் இந்த இன்டர்னல் கனெக்ஷனை யூஸ் பண்ணலாம் உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி. அதே மாதிரி இந்த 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 ரோ முழுக்க இன்டர்னலி கனெக்ட் பண்ணியிருக்கு. அதே மாதிரி இதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரோ முழுக்க இன்டர்னலி கனெக்ட் ஆகியிருக்கு, இந்த ரோ முழுக்க இன்டர்னலி கனெக்ட் ஆகிருக்கு. அதே மாதிரி இதில் இருக்கிற வேர்ட்டிக்கல் காலம்ஸை பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்பர் பண்ணியிருக்கிறாங்க, ஒன் டூ த்ரீ அப்படின்னு சொல்லி முப்பது வரைக்கும் நம்பர்ஸ் போகுது. அந்த நம்பர் பண்ணியிருக்கிற காலம்ஸ் இன்டர்னலி கனெக்டட். பார்த்தீங்கன்னா இதில் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, இந்த அஞ்சு ஹோல்ஸும் இன்டர்னலி கனெக்டட். இப்போ இந்த இன்டர்னல் கனெக்ஷன்ஸை நீங்கள் சர்க்கிட் க்ரியேட் பண்ணுற நேரம் உங்களுக்கு வசதிக்கு ஏற்ற மாதிரி யூஸ் பண்ணி கொள்ளலாம். ஸோ நாங்கள் பார்ப்போம் இதே விஷயத்தை எப்படி நாங்கள் பிரெட் போர்டு யூஸ் பண்ணி நாங்கள் செய்ய போகிறோம்னு சொல்லி. அதே கம்போனன்ட்ஸ் எனக்கு தேவைன்றனால நான் திரும்ப கோயின் செல் பேட்டரி ஒன்று எடுத்து போட்டுக்கொள்கிறேன். எனக்கு திரும்ப எல்இடி ஒன்று தேவை, ரெசிஸ்டர் ஒன்று தேவை, அதே மாதிரி ஸ்லைட் சுவிட்ச் ஒன்று தேவை. ரைட், இப்போ கம்போனன்ட்ஸ் எல்லாம் எடுத்தாச்சு. இந்த கம்போனன்ட்ஸை எப்படி நான் இந்த பிரெட் போர்டை யூஸ் பண்ணி கனெக்ட் பண்ண போகிறேன்றது தான் இந்த பிரச்சனை இப்போ. ஓகே, ஸோ இன்னொரு விஷயம் இதில் நோட் பண்ண வேண்டியது, இதில் மைனஸ்ன்னு சொல்லி இதில் எழுதியிருக்கிறாங்க, பாசிட்டிவ்னு சொல்லி எழுதியிருக்கிறாங்க. சாதாரணமாக உங்களோட சர்க்கிட்டை பவர் பண்ணுற, உங்களோட சர்க்கிட்டுக்கு பவர் வார நெகட்டிவ் டெர்மினலை நாங்கள் இந்த நெகட்டிவ் ரோவை யூஸ் பண்ணி கனெக்ட் பண்ணிக்கொள்வோம். அது வந்து சாதாரணமாக ஸ்டாண்டர்டாக எல்லாரும் கனெக்ட் பண்ணிக்கொள்ளக்கூடிய மாதிரி இந்த ஸ்டாண்டர்ட் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி உங்களோட சர்க்கிட்டுக்கு பவர் கொடுக்குற பாசிட்டிவ் டெர்மினல்ஸை நாங்கள் இதுகளுக்கு கனெக்ட் பண்ணிக்கொள்வோம். ஸோ அதை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஸோ உங்களோட பேட்டரி இப்படி சைடாக இருக்குமா இருந்தால் நீங்கள் இந்த பாசிட்டிவ் டெர்மினலை எடுத்து கொண்டு வந்து பாசிட்டிவ் ரோவோட கனெக்ட் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ இதில் வார கனெக்ஷன் இப்போ பூரா இந்த ஹோல்ஸால் எங்களுக்கு அக்சஸ் பண்ணிக்கொள்ள முடியும். ஸோ உதாரணத்துக்கு நான் திரும்ப இவ்விடத்துலேயே கனெக்ஷன் கொடுக்க தேவையில்லை. இந்த ஹோலில் எங்கேயாவது இடத்துல நான் தொடங்கி என்ன இந்த கனெக்ஷனை உருவாக்கி கொள்ளலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் இப்படி உங்களுக்கு தேவையான மாதிரி கிளிக் பண்ணி வயரை பெண்ட் பண்ணிக்கொள்ளலாம். உங்களோட கனெக்ஷனை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த கலரை நான் ரெட் கலராக மாற்றிக்கொள்கிறேன். அதில் இதில் நாங்கள் யூஸ் பண்ண மாதிரி அதே மாதிரி இந்த நெகட்டிவ் டெர்மினலை நான் இந்த மாதிரி நெகட்டிவ் ரோவோட கனெக்ட் பண்ணிக்கொள்கிறேன். ஸோ அதுக்கு நான் பிளாக் கலரை யூஸ் பண்ணிக்கொள்கிறேன். மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கொள்ளலாம் உங்களுக்கு தேவையான இருந்த கனெக்ஷனை. இப்போ நாங்கள் நெகட்டிவ் டெர்மினல் கனெக்ட் பண்ணியாச்சு. ஸோ இதில் பேட்டரியில் பாசிட்டிவ் டெர்மினல் இதில் எல்லா இடத்துலையும் அக்சஸ் பண்ணலாம். நெகட்டிவ் டெர்மினலில் வர லைனை இதில் எல்லா இடத்துலையும் அக்சஸ் பண்ணலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாசிட்டிவ் டெர்மினல் எங்களை எல்இடியில் அனோட் டெர்மினலோட கனெக்ட் பண்ணியிருக்கிறோம். ஸோ நாங்கள் எல்இடியை கொண்டு வந்து இந்த மாதிரி ஒரு இடத்துல ப்ளேஸ் பண்ணுவோம். இதில் ப்ளேஸ் பண்ணிங்கன்னு சொன்னால் பார்க்கலாம் உங்களுக்கு வேர்ட்டிக்கலாக எல்லாமே கனெக்டட்னால இப்போ இதில் கத்தோட இந்த கொலம்பில் இருக்கிற இந்த ஹோலில் நாங்கள் குத்தி விட்டுருக்குறோம். அதே மாதிரி அனோடில் இருக்கிற டெர்மினலை இந்த ஹோலில் குத்தி விட்டுருக்குறோம்.
இப்போ இந்த மாதிரி இருக்க நேரத்தில் இந்த வேர்ட்டிக்கல் லைனில் எங்கேயுமே இந்த கனெக்ஷனை நாங்கள் அக்சஸ் பண்ணிக்கொள்ள முடியும். உதாரணத்துக்கு இதில் ஒரு வயர் இழுத்து ஃபுல்லாக கனெக்ட் பண்ணியிருக்கிற மாதிரி நீங்கள் இமேஜின் பண்ணிக்கொள்ளலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் பாசிட்டிவ் டெர்மினல் இதில் கனெக்ட் ஆகிருக்கு. ஸோ இதை நான் இப்படியே இதில் கனெக்ட் பண்ணி இந்த ரோவில் விட்டேன்னு சொன்னால் இது பூரா கனெக்டட்னால அந்த கனெக்ஷன் இன்டர்னலாக என்னோட கனெக்ட் ஆயிரும். ஸோ அதுக்கு நான் ரெட் கலரை யூஸ் பண்ணுறேன். இந்த ரெட் கலர் லைனை தான் நாங்கள் இதில் செய்தோம். அதே மாதிரி என்னோடய ரெசிஸ்டரை ஒன்று கனெக்ட் பண்ணிருக்கு. ரெசிஸ்டரை நான் கொண்டு வந்து இன்னொரு ஹோலில் யூஸ் பண்ணுறேன். பட் எனக்கு ரெசிஸ்டர் வந்து வேர்ட்டிக்கலாக இருந்தால் ப்ளேஸ் பண்ண முடியாது. ஸோ அதை நான் ஹொரிசான்டலாக இதை மாற்றி இப்படி ஒரு இடத்துல கொண்டு வந்து ப்ளேஸ் பண்ணுறேன். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்இடியில் கேத்தோட் ஒன் கேத்தோட் ரெசிஸ்டர்டு டெர்மினல் டூவோட கனெக்ட் ஆகணும். இதில் பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டர்டு டெர்மினல் டூ எனக்கு இந்த கொலம் முழுக்க அக்சஸ் பண்ணிக்கொள்ள முடியும். கேத்தோட இதோட கனெக்ட் பண்ணணும். ஸோ டிரெக்டாக நாங்கள் இப்படி கனெக்ட் பண்ணுறதை விட எங்களுக்கு பிரெட் போர்டில் இருக்கிற ஃபெசிலிட்டி ஃபெசிலிட்டிஸை யூஸ் பண்ணி அதில் இருக்கிற ஃபீச்சர்ஸை யூஸ் பண்ணி கேத்தோட கொண்டு வந்து நான் இப்படி கனெக்ட் பண்ணலாம். ஸோ அதை நான் கனெக்ஷனை ப்ளூவாக மாற்றிக்கொள்கிறேன். கேத்தோடில் இப்படி கனெக்ஷன் இந்த டெர்மினலில் இருக்கிற இவ்வளோ கொலமோடையும் கனெக்ட் பண்ணியிருக்கு. பிறகு இன்னொரு நேரத்துக்கு உங்களுக்கு இதில் இன்னொரு கனெக்ஷன் இழுத்துக்கொள்ள தேவையாக இருக்குமா இருந்தால் நீங்கள் இதில் இருக்கிற இந்த ஹோல்ஸை யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். உதாரணத்துக்கு இதிலிருந்து இன்னொரு கனெக்ஷன் உங்களுக்கு தேவையாக இருந்தால் நீங்கள் அந்த ஹோல்ஸை யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். ஓகே, இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் டெர்மினல் ஒன்லேருந்து எங்களோட ஸ்லைட் ஸ்விட்சில் டெர்மினல் டூக்கு கனெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஓகே, நாங்கள் இதை வசதிக்கு ஏற்ற மாதிரி இதை ரொட்டேட் பண்ணிக்கொள்வோம். இப்படி இதை கொண்டு வந்து இதில் போட்டோம்னு சொன்னால் டெர்மினல் டூ இதில் எங்கேயுமே இதில் இருக்கிற எந்த ஹோல்லையுமே எனக்கு அக்சஸ் பண்ணிக்கொள்ள முடியும். ஸோ நான் இதை வேணும்னா இவ்விடத்தில் கொண்டு வந்து அழகாக செய்யணுமா இருந்தால் நான் இதில் கொண்டு வந்து இப்படி பேஸ்ட் பண்ணிவிட்டு இப்போ இந்த ஹோலோட இந்த வெர்டிக்கல் காலமை நான் கனெக்ட் பண்ணலாம். ஸோ நான் இதிலிருந்து ஒரு லைன் இழுக்கிறேன், இப்படி கனெக்ட் பண்ணிக்கொள்கிறேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த டெர்மினல் ஒன் இதை எல்லாத்தோடையும் கனெக்ட் ஆகிருக்கு. இந்த டெர்மினல் டூ இதில் எல்லாத்தையும் கனெக்ட் ஆகிருக்கு. ஸோ இந்த காலமையும் இந்த கொல இந்த காலமையும் டிரெக்டாக கனெக்ட் பண்ணி விட்டேன்னு சொன்னால் எனக்கு இந்த கனெக்ஷன் கம்ப்ளீட் ஆகுது. அதுக்கு பிறகு காமன் டெர்மினலை எனக்கு பேட்டரியோட கனெக்ட் பண்ணணும். உங்களுக்கு தெரியும் பேட்டரியோட நெகட்டிவ் டெர்மினல் எங்களுக்கு இடத்துல எல்லா இடத்துலையும் அக்சஸ் பண்ணிக்கொள்ள முடியும். ஸோ இதில் காமன் டெர்மினல் இந்த கொலமில் இருக்க எல்லா இடத்துலையும் நான் அக்சஸ் பண்ணலாம். ஸோ இதை எடுத்து நான் இந்த மாதிரி இந்த நெகட்டிவ் லைனுக்கு கனெக்ட் பண்ணி பிளாக் கலராக மாற்றினேன்னு சொன்னால் இந்த இந்த கனெக்ஷன் கம்ப்ளீட் ஆகுது. ஸோ இது பார்க்குறதுக்கு கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக இருக்க சான்ஸ் இருக்குது. பட் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். திரும்ப இந்த வீடியோ ரிவைண்ட் பண்ணி இதே இதே மாதிரி இம்ப்ளிமெண்ட் பண்ண பாருங்கள். வேறு விதமாக ரொட்டேட் பண்ணி வேறு வேறு இடங்களை ப்ளேஸ் பண்ணி பாருங்கள், ஒர்க் பண்ணுதான்னு சொல்லி. ஸோ இப்போ நாங்கள் ஸ்டார்ட் சிமுலேஷன் செய்து பார்ப்போம்.
இப்போ நாங்கள் ஸ்டார்ட் சிமுலேஷன் பண்ணியாச்சு. இந்த சுவிட்ச் ஆன் பண்ணால் எங்களுக்கு இந்த எல்இடி ஒர்க் பண்ணுது. ஸோ அதே மாதிரி இந்த சுவிட்ச் ஆன் பண்ணோம்னு சொன்னால் இந்த எல்இடி ஒர்க் பண்ணுது. ஸோ பிரெட் போர்டோட எங்களுக்கு நிறைய ப்ராக்டிக்கலாக செய்கிற நேரத்துக்கு இந்த பிரெட் போர்டு எங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம் நாங்கள் Arduino use பண்ணி எப்படி எல்இடியை கனெக்ட் பண்ணுறதுன்னு சொல்லி அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.